வணக்கம் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக இன்று நாம் பேச இருக்கின்றோம். நாங்கள் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்பதில் மாற்று கருத்தில்லை. 1986இலிருந்து நான் ஊடகத்துறையில் இருக்கிறேன். 2 தொலைக்காட்சிகள், பத்திரிகைகளில் தொடர்ச்சியாக எழுதி கொண்டிருக்கிறேன். என்னை அறிந்தவர்களுக்கு தெரியும். எங்கள் பொறுப்பு என்னவெனில், சமூகம் மற்றும் அரசியல் தொடர்பாக இலங்கை மட்டுமல்ல, உலக TAMIL நேயர்கள் பரப்பிலே இந்த விடயங்களை தெரிவிப்பது. உண்மையை சொன்னால் தெரிவிப்பது நாங்கள் ஊடகவியலாளர்கள், தீர்மானிப்பது நீங்கள் நேயர்கள், மக்கள். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதி அவர்கள் 21ஆம் திகதிக்கு முதலில் உண்மையான குற்றவாளியை மக்கள் மன்றத்தின் முன்னால் நிறுத்துவேன் என்று குறிப்பிட்டிருந்தார். அதை நாம் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். நாங்கள் LONDON TAMIL TVயில் நானும் அரசியல் ஆய்வாளர் அஸ்மினும் பேசிய ஒரு விடயம் தொடர்பாக, ஊடகத்தில் பேசிய இந்த விடயம் தொடர்பாக சகோதரர் ரஸ்மின் எனக்கு தொலைபேசி எடுத்து குறிப்பிட்டிருந்தார். அதில் பல தனக்கு மாற்று கருத்து இருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார். அப்பொழுது நான் கூறினேன், ரஸ்மினுக்கு, சகோதரர் ரஸ்மினுக்கு கூறினேன், தயவு செய்து உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய LONDON TAMIL TVயில் வாருங்கள், பேசுங்கள், நான் ஒளிபரப்புகிறேன் என்று. ஆனால் அவர் இங்கே என்னிடம் வராமல் வேறொரு ஊடகத்துக்கு சென்று அங்கு வளவாளரையும் குழப்பி, அவரும் குழம்பி, அது மட்டுமல்ல போலியான பல கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கின்றார். இது தற்பொழுது இலங்கையில் ஒரு முக்கியமான பேசு பொருளாக இருக்கிறது. இலங்கையில் மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியில் ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இப்ப இந்த இடத்துல நேயர்கள், உலமாக்கள் என்னோட தொடர்பு கொண்டு அவர் குறிப்பிட்டாருங்கன்னா, இப்ப இவ்வாறான கருத்துக்கள், பொய்யான கருத்துக்கள் பரப்பப்படுகிறது ரஸ்மினால், அது மக்கள் மத்தியிலே சென்று சேருகிறது. ஆகவே உங்களுடைய கருத்தை நீங்கள் தெரிவியுங்கள் என்று நேயர்கள், உலமாக்கள் பலர், பல நூற்றுக்கணக்கானவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள், பொறுப்பு வாய்ந்தவர்கள். ஆகவேதான் இன்று இந்த காணொளி.
எங்களுடைய அரசியல் ஆய்வாளர் அஸ்மின் எங்களோடு இருக்கின்றார். அந்த வீடியோவில் தெரிவித்த கருத்துக்களுக்கு அவர் ஒரு முழுமையான பதிலை தருவதற்காகத்தான் இன்று அழைத்திருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்மின்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம்.
இந்த தற்பொழுது இப்பொழுது பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த விடயத்திற்கான ஒரு முழுமையான கருத்தை நீங்கள் தர வேண்டும், தாருங்கள்.
ஷோர்ட் நியூஸ் ரஸ்மின் அவர்கள் அவருடைய, நான் நினைக்கிறேன் அது அவருடைய சொந்த தளமாக இருக்க வேண்டும் என்று ஷோர்ட் நியூஸ் மற்றும் ரஸ்மின் டாக்ஸ் என்கின்ற இரண்டு யூடியூப் தளங்களின் வாயிலாக நேற்றைய தினம் இலங்கை நேரப்படி 6 மணி அளவிலே ஒரு சில நச்சு கருத்துக்களை நான் முன்வைத்ததாக தெரிவித்து போலியாக ஒரு சில விடயங்களை பதிவிட்டிருக்கின்றார். அந்த கருத்தை தொடர்ந்து இலங்கை முஸ்லிம் மக்கள் மத்தியிலும் பொதுவாக இலங்கை மக்கள், TAMIL பேசுகின்ற மக்கள் மத்தியிலும் ஒரு குழப்பகரமான மனோநிலை இருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்ற அடிப்படையிலே அதற்கு உரிய பதிலை வழங்குவது எங்களுடைய கடமை என்று நாங்கள் நினைக்கின்றோம், அது கருதுகின்றோம். சமூக ஊடகங்களை பொறுத்தவரையிலே சமூக ஊடகங்களிலே எவருக்கும் கருத்து சொல்கின்ற, கருத்துக்களை முன்வைக்கின்ற சுதந்திரம் இருக்கின்றது. ரஸ்மின் அவர்கள் தன்னுடைய கருத்தாக ஒரு கருத்தை முன்வைத்திருந்தால் அது குறித்து நாங்கள் ஒருபோதும் அலட்டிக் கொள்ள மாட்டோம். ஆனால் அவர் என்னுடைய பெயரை பயன்படுத்தி நான் வெளியிட்ட வீடியோ கிளிப்புகளை ஆங்காங்கே துண்டு துண்டாக வெட்டி எடுத்து அவற்றை பயன்படுத்தி அந்த கருத்துக்களுக்கு ஒரு திரிவுபடுத்துகின்ற ஒரு ஒரு கைங்கரியத்தை செய்து முடித்திருக்கின்றார். எனவேதான் இந்த பதிவு நாங்கள் இவ்வாறு ஒருவரோடு ஒருவர் முரண்பட்டுக் கொள்கின்ற ஊடக நிகழ்வுகளிலே அவ்வளவு ஆர்வம் உள்ளவர்கள் அல்ல, அது ஆரோக்கியமானதும் அல்ல, அது அவசியமானதும் அல்ல. ஆனால் எங்களின் பெயரால் கூறப்பட்ட பொய்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. நான் குறிப்பிட்ட அந்த வீடியோ பதிவிலே குறிப்பிட்டிருக்கின்ற கருத்துக்கள் மக்களை அறிவூட்டுவதற்காக, மக்கள் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக அரச மட்டங்களில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற விசாரணை அறிக்கைகளை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அது தொடர்பாக மக்கள் ஒரு மேலதிக விளக்கங்களை பெற்றுக்கொள்வதற்கும் மக்களுக்கு முன்னைய விவகாரங்களோடு அவற்றை தொடர்புபடுத்தி அது தொடர்பாக இருக்கின்ற ஒரு புரிதலை மக்களுக்கு ஏற்படுத்துவதும் தான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது. அதனை தாண்டி நாங்கள் எவரையும் தனிப்பட்ட ரீதியாக தாக்குவதோ அல்லது எவருக்கும் தனிப்பட்ட ரீதியாக இந்த விவகாரத்தோடு முடிச்சு போடுவதும் எங்களுடைய நோக்கம் அல்ல. குறிப்பாக அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவை இந்த இடத்திலே நாங்கள் பேச வேண்டிய எந்த தேவையும் எங்களுக்கு இருக்கவில்லை. ஆனால் ரஸ்மின் அவர்கள் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டு வந்து அவருடைய பதிவிலே, என்னுடைய குரல் பதிவிலே ஜமியத்துல் உலமா தொடர்பான என்னுடைய கருத்து அல்லது ரிஸ்வி முஃப்தி தொடர்பான என்னுடைய கருத்து மிகவும் தெளிவானது. அதை நான் பின்னர் இந்த பதிவிலே நான் அதனை விளக்குகின்றேன். ஆனால் 10,000 உலமாக்களுக்கும் ஆபத்து ஏற்பட போகின்றது என்கின்ற பாணியிலே ரிஸ்வி முஃப்தியை நான் ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய சூத்திரதாரிகளுள் ஒருவராக அடையாளப்படுத்த முயற்சிக்கின்றேன் என்கின்ற அடிப்படையிலே ஒரு சில கருத்துக்களை, மிகவும் பாதகமான ஆபத்தான கருத்துக்களை ரஸ்மின் அவர்கள் பொய்யாக போலியாக இட்டுக்கட்டி முன்வைத்திருக்கின்றார்கள். எனவேதான் ஒரு ஊடகத்திற்கு, ஒரு ஊடகவியலாளர் தெரிவித்த கருத்துக்களுக்கு எதிராக எங்களுடைய கண்டனங்களை, எங்களுடைய மறுப்பை இந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்ய விரும்புகின்றோம். 1996 முதல் நான் ஊடக பரப்பிலே இருக்கின்றேன். ஒரு எழுத்தாளராக, ஒரு பத்திரிகை துறை சார்ந்த ஒருவனாக பல்வேறு ஆக்கங்களை, பல்வேறு கட்டுரைகளை, நேர்காணல்களை பல தளங்களில் வெளியிட்டு வந்திருக்கின்ற, பல ஊடக நிறுவனங்களோடு இணைந்து பணியாற்றிய என்னுடைய அனுபவத்தில், குறிப்பாக ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு முன்னதாகவும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னதாகவும் இலங்கை முஸ்லிம் சமூகத்திலே நான் பல்வேறு கருத்துக்களை, குறிப்பாக தீவிரவாதம் தொடர்பாகவும் முஸ்லிம் சமூகம் எவ்வாறான போக்கினை கடைபிடிப்பது அல்லது எவ்வாறான அணுகுமுறைகளை கடைபிடிப்பது முஸ்லிம் சமூகத்துக்கு ஆரோக்கியமாக இருக்கும் என்பது போன்ற பல்வேறு ஆக்கங்களை, பல்வேறு உரைகளை, பல்வேறு கட்டுரைகளை தொடர்ந்து எழுதியிருக்கின்றேன். அதிலும் குறிப்பாக 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நிகழ்ந்து முடிந்ததை தொடர்ந்து ஜூன் மாதம் தொடங்கி தொடராக விடிவெள்ளி பத்திரிகையிலே முஸ்லிம் சமூகத்தின் உள்ளக கலந்துரையாடல்கள் என்கின்ற தலைப்பிலே 40க்கும் அதிகமான தொடர்களை தொடராக எழுதியிருக்கின்றேன். இந்த பிரச்சனையை நாங்கள் இவ்வாறு கையாள வேண்டும் என்று. எனவே அப்போது தெரிவிக்கப்பட்ட, என்னால் முன்வைக்கப்பட்ட பல்வேறு கருத்துக்களினுடைய தொகுப்பாகத்தான் நான் என்னுடைய கடந்த அந்த யூடியூப் உரையினை நான் நிகழ்த்தியிருந்தேன் இந்த தளத்திலே. எனவே இது தொடர்பாக நாங்கள் இன்றும் கவனத்தோடு இருக்கின்றோம், இன்றும் ஆர்வத்தோடு இருக்கின்றோம். அது தொடர்பான தகவல்களை தேடுகின்றோம், அது தொடர்பான தரவுகளை மக்களுக்கு வழங்குகின்றோம், கலந்துரையாடல்களை நடத்துகின்றோம், ஆய்வுகளை நடத்துகின்றோம், ஆய்வு அறிக்கைகளை படிக்கின்றோம், முன்வைக்கப்படுகின்ற ஆய்வுகள் தொடர்பாக எங்களுடைய கருத்துக்களை அல்லது எங்களுடைய விமர்சனங்களை தொடராக உள்ளூரிலும் வெளியூரிலும் நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் எங்களுடைய கடந்த பதிவிலே குறிப்பாக முஸ்லிம் சமூகத்திலிருந்து முஸ்லிம் சமூகத்தோடு தொடர்புடைய ஒரு சில விடயங்களை நாங்கள் கருத்துக்களாக முன்வைத்திருந்தோம். எனவே முஸ்லிம் சமூகத்தை அறிவூட்டுவதற்காக, தெளிவூட்டுவதற்காக முன்வைக்கப்படுகின்ற கருத்துக்களை ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு முஸ்லிம் சமூகத்தை என்ன சொல்வது, முடிச்சு போடுகின்றோம் என்ற அடிப்படையில் ரஸ்மின் அவர்கள் வெளியிட்ட அனைத்து கருத்துக்களும் பொய்யானவை. அவற்றிற்கு நான் பகிரங்கமாக இந்த இடத்திலே மறுப்பு தெரிவிக்க விரும்புகின்றேன். ரஸ்மின் போன்றவர்களுக்கு இது ஒரு ஒரு சிறிய சாதாரண விடயமாக இருக்கும். ஏனென்றால் இங்கு ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய அறிக்கை வெளியே வருகின்ற பொழுது, அது தொடர்பான குற்றவாளிகள் வெளியே வருகின்ற பொழுது, அதிலே பெரும்பாலானவர்கள் ரஸ்மின் அவர்களுடைய முதலாளிகளாக, பொஸ்மார்களாகத்தான் இருக்க போகின்றார்கள். எனவே அந்த பொஸ்மார்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு, யாரிடத்தில் அவர் கை நீட்டி சம்பளம் வாங்கினாரோ அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ரஸ்மினுக்கு இருக்கின்றது. எனவேதான் இந்த இடத்திலே இந்த விவகாரத்தை ஓடோடி வந்து தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் பாதுகாப்பதற்காக ஜமியத்துலமாவை இழுத்துவிட்டு, அதனுடைய தலைவரை இழுத்துவிட்டு, நாங்கள் இங்கு முன்வைத்திருக்கின்ற காத்திரமான விமர்சனங்களை வேறு விதமாக சித்தரித்து இந்த பதிவுகளை அவர் முன்வைத்திருக்கின்றார். ஜமியத்துலமாவை அல்லது ரிஸ்வி முஃப்தி அவர்கள் மீது எங்களுக்கு இருக்கின்ற விமர்சனம் என்னவென்றால், அதனை நான் முன்னரும் பல சந்தர்ப்பங்களிலே முன்வைத்திருக்கின்றேன். அதனை நான் நேரடியாக ரிஸ்வி முஃப்தி அவர்களுக்கு இந்த என்னுடைய விமர்சனங்களை நான் எழுத்து வடிவிலே அவருக்கு அனுப்பியிருக்கின்றேன். என்ன விமர்சனம் என்றால், அதாவது இலங்கையிலே 2016 15 16 காலப்பகுதிகளிலே, 16 17 அந்த காலப்பகுதியிலே, குண்டு தாக்குதலுக்கு முன்னரான காலப்பகுதியிலே முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரங்களை சிங்கள சமூகத்திலிருந்து ஒரு சில முகவர்களும், சிங்கள சமூகத்தோடு முட்டி மோதுகின்ற விமர்சனங்களை முஸ்லிம் சமூகத்திலிருந்து ஒரு சில முகவர்களும் தொடராக மேற்கொண்டு கொண்டிருந்தார். அதிலே முக்கியமானவர் அப்துல் ராசிக், ரஸ்மின் போன்றவர்கள். சிங்கள சமூகத்தை இலக்கு வைத்து சிங்கள சமூகத்திற்கு நாங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துரைக்கின்றோம் என்ற கோதாவிலே சிங்கள சமூகத்தின் மீது, சிங்கள சமூகத்தை அச்சமூட்டுகின்ற அல்லது சிங்கள சமூகத்தின் மீது ஒரு சிங்கள சமூகம் முஸ்லிம் சமூகத்தின் மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்தும் விதமாக அவர்கள் பல்வேறு பதிவுகளை, பல்வேறு நடவடிக்கைகளை, ஆர்ப்பாட்டங்களை, ஆடியோ வீடியோ பதிவுகளை எல்லாம் வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் ஜமியத்துல் உலமா இவர்களை அழைத்து ரஸ்மின், அப்துல் ராசிக் போன்ற இத்தகைய தீவிர கருத்துக்களை முஸ்லிம் சமூகத்தின் சார்பாக நின்று பேசுகின்றவர்களை அழைத்து, இவ்வாறு நீங்கள் மேற்கொள்ளக்கூடாது, இதனை நாங்கள் ஒரு மொடரேட்டான அடிப்படையிலே, இதனை ஒரு நடுநிலையான அடிப்படையிலே, தீவிரத்தன்மையற்ற அடிப்படையிலே கையாள வேண்டும் என்கின்ற அறிவுரையை ஜமியத்துல் உலமா வழங்கியிருக்க வேண்டும் என்பது எங்களுடைய அபிப்பிராயம். ஆனால் அந்த அந்த கருத்தை நாங்கள் ஜமியத்துல் உலமாவோடு பகிர்ந்த பொழுதும் ஜமியத்துல் உலமா அது தொடர்பாக மேலதிக நடவடிக்கைகளை, குறிப்பாக இவர்களை அழைத்து பேசுகின்ற நடவடிக்கைகளிலே ஜமியத்துல் உலமா ஈடுபடவில்லை. எனவேதான் அதனை நாங்கள் ஒரு ஜமியத்துல் உலமா மீது ஒரு விமர்சனமாக முன்வைக்கின்றோம். அதிலும் குறிப்பாக புத்தர் மனித மாமிசத்தை சாப்பிட்டார் என்கின்ற விவகாரம் தொடர்பாக முன்வைக்கப்பட்ட கருத்துக்களின் பொழுது அது ஒரு நீதிமன்ற நடவடிக்கையாக மாத்திரம் முடிவடைந்து விடாமல் முஸ்லிம் சமூகத்தின் சார்பாக இத்தகையவர்களை அழைத்து இவர்களுக்கும் எங்களுக்கும் இருக்கின்ற தொடர்பு என்ன என்பதை நாங்கள் இலங்கை மக்களுக்கு புரிய வைத்திருக்க வேண்டும். ரஸ்மினுடைய மொழியிலே, ஒரு கீழ்த்தரமான மொழியிலே சொல்வதாக இருந்தால், ரஸ்மின் அப்துல் ராசிக் ஆகியோரை கூப்பிட்டு தலையிலே இரண்டு தட்டு தட்டி இந்த இடத்துல இருங்கள் என்று சொல்ல வேண்டும். அப்படி அவர்கள் இருப்பதற்கு மறுத்தார்களாக இருந்தால் இவர்களுக்கு முஸ்லிம் சமூகத்துக்கும் தொடர்பில்லை என்று ஜமியத்துல் உலமா அறிவித்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஜஹ்ரான் ஹாஷிம் அவரோடு இணைந்த குண்டுவெடிப்பில் ஈடுபட்டவர்களுடைய ஜனாசாக்களை முஸ்லிம் சமூகத்தின் மையவாடிகளில் அடக்க முடியாது என்கின்ற, நல்லடக்கம் செய்ய முடியாது என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்த ஜமியத்துல் உலமா இவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுதே இவர்களுக்கும் முஸ்லிம் சமூகத்துக்கும் தொடர்பு இல்லை என்பதை அறுத்துறுத்து சொல்லி இருக்குமாக இருந்தால் இந்த தாக்குதலின் பின்பு முஸ்லிம் சமூகம் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படுவதிலிருந்து தவிர்ந்திருக்க முடியும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. சில போது அது சரியாக இருக்கும், பல போது அது பிழையாக இருக்கும். ஆனால் அது எங்களுடைய கருத்து. ஆனால் இந்த கருத்தை நாங்கள் சொல்லிவிட்டு இவ்வாறான ஒரு இனமுரண்பாட்டு சூழலை ஏற்படுத்துவதற்கு முனைப்போடு செயல்பட்ட முகவர்களான ரஸ்மின் போன்றவர்கள் இப்போது முஸ்லிம் சமூகத்தின் காவலர்களாக, புரட்சியாளர்களாக, பலஸ்தீன பிரச்சினையினுடைய மிக முக்கிய குரல்களாக இருப்பதற்கான மர்மம் என்ன என்று எங்களுக்கு புரியவில்லை. இந்த நிலையில்தான் எங்களுடைய அந்த கருத்து, எங்களுடைய யூடியூப் பதிவிலே நாங்கள் ரஸ்மின் தொடர்பாக முன்வைத்த அல்லது அப்துல் ராசிக் தொடர்பாக முன்வைத்த கருத்துக்களை மறுக்க வேண்டும், அது தொடர்பாக தனக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கின்றது என்று ரஸ்மின் எங்களுடைய ஊடகத்தை தொடர்பு கொண்டு கேட்டிருந்தார். அவருக்கு நாங்கள் வாய்ப்பளிக்க, அவருக்கு இந்த இந்த சந்தர்ப்பத்திலே அவருக்கு களமமைத்து கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருந்த பொழுதிலும் கூட அந்த சந்தர்ப்பத்தை அவர் பயன்படுத்தாமல், ஏனென்றால் அவருக்கு நாங்கள் கேள்வி கேட்பது, நாங்கள் அவரிடத்திலே குறுக்கு விசாரணை செய்வது என்பது சகிக்க முடியாத விடயம். எனவேதான் அவர்களுக்கு கம்ஃபோர்ட்டான ஒரு இடத்திற்கு போய் அந்த இடத்திலிருந்து வசைபாடி இருக்கின்றார். இதுதான் இங்கு இருக்கின்ற யதார்த்தமான விடயம். அவர் வசைபாடிய அந்த அந்த நிகழ்வின் ஊடாக அவர் எங்களுக்கு எதனை முன்வைக்கின்றார் என்றால், இந்த பிரச்சனைக்கும் தனக்கும் தொடர்பு இருக்கின்றது என்பதை அவர் மிக தெளிவாக வெளிப்படுத்தி நிற்கின்றார். ஏனென்றால் ஒரு பிரச்சனையில தனக்கு ஆபத்து வரப்போகுது என்று தெரிந்தவுடன் தான் ஓடி வந்து கம்ப்ளைண்ட் பண்றது அல்லது ஓடி வந்து சத்தம் போடுறது. ஒரு விடயத்தை நீங்க சத்தமா பேசிட்டீங்கிறதுக்காக அந்த விடயம் இல்லை என்று இல்லாமல் போய்விடாது. அந்த விடயம் அப்படியே தான் இருக்கிறது. மக்கள் மிகவும் தெளிவானவர்கள். குறிப்பாக எங்களுடைய வீடியோ பதிவை முழுமையாக செவியுற்றவர்கள் எவருக்கும் எந்த குழப்பமும் கிடையாது. துரதிருஷ்டவசமாக ரஸ்மின் கொடுக்கின்ற விளக்கங்களை கேட்டவர்களுக்கு பல்வேறு குழப்பங்கள் இருக்கின்றன. ரஸ்மின் போன்றவர்கள் எந்த பின்னணியில் வந்தவர்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். எனவே அவர்கள் அல் குர்ஆனுக்கு நேரடியாக விளக்கம் கொடுக்கின்ற, தாங்கள் எதனை புரிந்து கொண்டார்களோ அதனைத்தான் அடுத்தவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே அல் குர்ஆனுக்கு விளக்கம் கொடுக்கின்ற, அல்லது தங்களுக்கு ஏற்ற விதமாக சுன்னாவை மாற்றி அமைக்கின்ற, ஹதீஸை மாற்றி அமைக்கின்ற, சமூகத்தில் இருக்கின்ற நடைமுறைகளை மாற்றி அமைக்கின்ற ஒரு பின்புலத்தை கொண்டவர். எனவேதான் அவர் சொல்கின்றார், நான் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் இயக்கவாதியாக இருந்திருக்கின்றேன், இப்போது நான் இயக்கவாதி அல்ல, ஆனால் தௌஹீத்வாதி என்று சொல்கின்றார். எங்களுக்கு தௌஹீத்வாதிகளோடு எந்த முரண்பாடும் கிடையாது. அது மார்க்க அமைப்புகளில் இருக்கின்ற ஒரு விடயம். எனவே அது குறித்து நான் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இவர் தனக்கு ஏற்ற விதமாக விளக்கம் கொடுப்பதிலே ஒரு விற்பன்னர். இப்போது தனக்கு ஏற்ற விதமாக விளக்கம் கொடுக்க போய் இப்போது அவர் சிக்கலிலே சிக்குகின்றார். குறிப்பாக நான் அவர் தொடர்பாக முன்வைத்த ஒரு சில விமர்சனங்களை கூட்டியெடுத்து அந்த விமர்சனங்களிலே அப்துல் ராசிக் தான் சம்பந்தப்படுகின்றார், நான் சம்பந்தப்படவில்லை போன்ற விதமாக அவர் நழுவிக்கொள்வதற்கு முயற்சிக்கின்றார். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக இருந்துவிட்டு, நீங்கள் ஒன்றாக பல்வேறு விடயங்களை நிகழ்த்திவிட்டு, ஒன்றாக ஒரு முதலாளியின் கீழ் சம்பளம் பெற்று வேலை செய்துவிட்டு, முகவர்களாக வேலை செய்துவிட்டு, அவர்களுக்கு ஏற்ற விதமாக முஸ்லிம் சமூகத்துக்கு வந்து கருத்து சொல்லிவிட்டு, இப்போது அவர் வேறு நான் வேறு என்று என்ன சொல்வது, விலகி போவது அவ்வளவு பொருத்தமான நடைமுறை அல்ல. எங்களுடைய ஆடியோ கிளிப்பை பார்வையிட்டு, எங்களுடைய வீடியோ கிளிப்பை முழுமையாக பார்வையிட்ட மக்கள் இவரும் மிகவும் காத்திரமான பதிவுகளைத்தான் அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் ரஸ்மின் அவர்களுடைய ஷரகை, ரஸ்மின் வெட்டி துண்டுகளை வெட்டி எடுத்து அந்த இடத்திலே தெரிவித்த கருத்துக்களை கேட்டுக்கொண்ட மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய குழப்பம் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அப்துல் ரஹ்மான் என்கின்ற அது நேர்காணலை மேற்கொண்ட ஊடகவியலாளர் மடக்கி மடக்கி கேட்கின்ற ஒரு கேள்வி, ரிசி முஃப்தியையும் 10,000 உலமாக்களையும் கொண்டு வந்து இந்த பிரச்சனையோடு முடிச்சு போடுகின்றீர்களா என்று. அப்துல் ரஹ்மான், ரஸ்மின் ஆகியவர்களுக்கு நாங்கள் சொல்ல விரும்புவது, அதனை செய்வதற்குரிய ஆட்கள் நாங்கள் அல்ல, நீங்கள் தான் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்குத்தான் அப்படியான ஒரு பாதுகாப்பு அவசியப்படுகின்றது. ஏனென்றால் உங்களுடைய அந்த முகவர் தொழிலை சுயாதீனமாக செய்வதற்கு உங்களால் முடியாது. எனவே முஸ்லிம் சமூகத்தை குழப்பி அடித்து அந்த சமூகத்தை கொண்டு வந்து இந்த இடத்திலே பலிக்கடாவாக ஆக்குவதன் ஊடாக நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும் என்று நினைக்கின்றீர்கள். உங்களுடைய முதலாளிமார் சிக்குகின்ற பொழுது நீங்களும் நிச்சயமாக அகப்பட்டுக் கொள்வீர்கள். உங்களை அல்லது உங்களுடைய உண்மையான முகத்தை இந்த சமூகம் இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் கண்டுகொள்ளத்தான் போகின்றது என்பதை நான் மிக தெளிவாக இந்த இடத்திலே சொல்லி வைக்க விரும்புகின்றேன்.
இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தையும் நான் இந்த இடத்துல சொல்ல வேண்டும். ரஸ்மின் அவர்களுடைய அந்த உரையில சில போது சிலருக்கு சுவாரஸ்யமான பல்வேறு விடயங்கள் இருந்திருக்க முடியும். உதாரணத்துக்கு நாங்கள் கோட் சூட் போடுறோம்ங்கிறது, உங்களுக்கு நான் கோட் சூட் போடுறது பிரச்சனையாக இருந்தால் நான் நிச்சயமாக கோட் சூட் போடுவேன், தேவையான ஒரு டையும் கட்டின்னு வருவேன். ஏனென்றால் அதுதான் உங்களுக்கு பிரச்சனைண்டா. உங்களுக்கு இருக்கின்ற உடை சுதந்திரம் உங்களுக்கு உள்ளது, நீங்க உங்களுக்கு விருப்பமான மாதிரி நீங்க போட்டுக்கொள்ள முடியும், உடைத்துக் கொள்ள முடியும். உங்களுக்கு நான் வெளிநாட்டில் இருக்கிறது தான் பிரச்சனையாக இருந்தால் அதுக்கு என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. நாங்கள் எங்கே இருந்தாலும் இந்த உலகத்தில் நிற்கிறோம், உயிரோடு இருக்கும் வரைக்கும் நாங்கள் குரல் கொடுப்போம், பேசுவோம். இப்படியான சில்லறைத்தனமான விமர்சனங்களை கொண்டு வந்து மக்களை கவர்ந்து, ஏனென்றால் மக்களுக்கு எதை சொன்னாலும் மக்கள் அதனை ஆய்வு செய்து ஆராய்ந்து பார்க்காத ஒரு கூட்டத்தினர் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். சொல்லப்படுகின்ற கருத்துக்களை பகுத்தறிந்து அது சரியானதா பிழையானதா எங்கிருந்து சொல்லப்படுகின்றது போன்ற விளக்கங்களை பெற்றுக்கொண்டு அதிலிருந்து தீர்மானங்கள் எடுக்கின்ற, அதிலிருந்து முடிவுகளை எடுக்கின்ற மக்கள் பெரும்பான்மையானவர்கள். அவர்கள் எப்போதும் சமூகத்திலே நிதானமானவர்கள், எப்போதும் சமூகத்துக்கு தீர்க்கமான முடிவுகளை எடுப்பதற்கு தயாராக இருக்கின்றவர்கள். ஆனாலும் சமூகத்திலே பாமர மக்கள் இருக்கின்றார்கள், ஒரு சில காழ்ப்புணர்வு உள்ளவர்கள் இருக்கின்றார்கள், ஒரு சில வெறுப்புணர்வுகள் இருக்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அத்தகைய மனிதர்கள் மத்தியிலே நீங்கள் சொல்கின்ற கருத்துக்கள் சில போது எடுபட முடியும். ஏனென்றால் நீங்கள் ஒரு கருத்தை கூறிவிட்டு மாத்திரம் இல்லை, ஒரு சட்டத்தரணியையும் கொண்டு வந்து ஒரு கருத்தை நீங்கள் பதிவு செய்திருக்கின்றீர்கள். அந்த சட்டத்தரணி பாவம் என்பதற்கப்பால் எனக்கு அவருக்கு சொல்வதற்கு எதுவுமே கிடையாது. ஏனென்றால் அவருக்கு சட்டம் தெரியுமோ தெரியாது. முதலாவது ஒரு சமூக ஊடகத்திலே முன்வைக்கப்படுகின்ற கருத்துக்கள், ஒரு ஊடகத்திலே முன்வைக்கப்படுகின்ற கருத்துக்கள் அது எவ்வாறு சட்ட ரீதியாக பார்க்கப்பட வேண்டும் போன்ற விடயங்கள் அவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இன்னும் ஒரு விடயத்தை நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள். நீங்க நாட்டுக்கு வாங்களே, நாட்டுக்கு வந்து பேசுவோம், நாட்டுக்கு வந்து இதை கம்ப்ளைண்ட் பண்ணுங்களே, இங்க வந்து சிஐடி DID எல்லாம் இருக்குத்தானே, அங்க கொடுக்கலாமே என்று சொல்றீங்க. இது சின்ன பிள்ளைத்தனமா தெரியலையா உங்களுக்கு? அதாவது ஊடகவியலாளர்களுக்கு இருக்கின்ற பொறுப்பும் ஊடகவியலாளர்களுக்கு இருக்கின்ற பணியும் வித்தியாசமானது. சட்டவாளர்களுக்கும் சட்டத்தரணிகளுக்கும் இருக்கின்ற விடயங்கள் வித்தியாசமானது. சமூக ஆர்வலர்களுக்கும் சமூக தலைவர்களுக்கும் இருக்கின்ற விடயங்கள் வித்தியாசமானது. ஒரு அரசாங்கத்திற்கும் அரசு நிர்வாகிகளுக்கும் அரசாங்கத்தில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கும் இருக்கின்ற பொறுப்புகளும் கடமைகளும் வித்தியாசமானது. எனவே நாங்கள் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்ற வகையிலே நாங்கள் பொறுப்போடு கருத்துக்களை முன்வைக்கின்றோம். அந்த கருத்துக்கள் தொடர்பாக தீர்மானங்களை மேற்கொள்வதும் அந்த கருத்துக்கள் தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதும் அந்தந்த துறையினரை சார்ந்தவர்கள். நாங்கள் தெரிவிக்கின்ற கருத்துக்கள் அனைத்துக்கும் வழக்கு போட வேண்டும் என்றிருந்தால் எத்தனை வழக்கு போடுவது? நான் தெரியாம கேட்கிறேன் ரஸ்மின்ட்ட. நீங்க தெரிவித்த கருத்துக்கள் எல்லாத்துக்கும் வழக்கு போடுறதாக நீங்களே வழக்கு போடுறதாக வச்சுக்கொண்டால் நீங்க எத்தனை வழக்கு போடணும்? நீங்களே சொல்லி பாருங்க. உங்களுக்கு அது முடியாது. எனவே சில விடயங்களை கருத்துகளாக முன்வைக்கின்ற பொழுது அது தொடர்பில் ஆழ அகலங்களை தெரிந்து கொண்டு முன்வைப்பதற்கு முன்வாருங்கள். சமூகத்தை வெறுமனே குழப்பி அடிக்கின்ற, சமூகத்துக்கு கருத்து தெரிவிக்கின்றோம் என்ற கோதாவிலே, சமூகத்துக்கு நாங்கள் கருத்து சொல்கின்றோம் என்ற அடிப்படையிலே சமூகத்தை குழப்புகின்ற விவகாரங்களில் நீங்கள் ஒருபோதும் ஈடுபடுவதை நாங்கள் பார்த்து கொண்டு மௌனமாக இருக்க மாட்டோம். அந்த அந்த சந்தர்ப்பங்களிலே நாங்கள் உங்களை தட்டி கேட்போம். உங்களுடைய குறைகளை, உங்களுடைய குற்றங்களை, உங்களுடைய பிறழ்வுகளை சமூகத்துக்கு முன்னால் சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் தொழில் ரீதியாக இந்த யூடியூப்களை நடத்துகின்றவர்கள் அல்ல. எங்களுக்கென்று எங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு எங்களுக்கு ஒரு தொழில் இருக்குது. அந்த தொழில் எங்களுக்கு சோறு போட போதுமான தொழில். இந்த ஊடக பணியை நாங்கள் ஒரு சேவையாக செய்கின்றவர்கள். உங்களை போன்றவர்களுக்கு இந்த ஊடக பணி மாத்திரம்தான் சோறு போடுகின்றது. யூடியூபிலே நீங்கள் இல்லை என்றால் உங்களுக்கு சோத்துக்கு வழி இல்லை. எனவே நீங்க என்ன செய்யணும்? 20,000, 30,000, 50,000 லைக் வருகின்ற விதமாக நீங்கள் கருத்துக்களை பதட்டமாக தெரிவிக்க வேண்டும், ஓடியாடி வந்து பேச வேண்டும். அப்படி பேசாவிட்டால் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. எனவே சமூகத்தில் ஆங்காங்கே பொறுக்கி திரிகின்ற செய்திகளை நீங்கள் பிரசுரிக்க வேண்டும். சமூகத்தை உணர்ச்சியூட்டி சமூகத்தை வழிகெடுக்கின்ற பிரேக்கிங் நியூஸ்களை நீங்கள் போட வேண்டும். ஒரு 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 விதமான ஒரு ஹாட் பிளேட் கண்டிஷனை நீங்கள் தொடர்ந்து வைத்திருக்க வேண்டும். அப்போது மாத்திரம்தான் உங்களுக்கு சோறு விழும். அதுதான் உங்களோட பிரச்சனை. எனவே அதற்காக சமூகத்தை கொண்டே பலி கொடுக்காதீங்க. அதற்காக ஜமியத்துலமாவினுடைய தலைவரை கொண்டு போய் பலி கொடுக்காதீங்க. நாங்கள் ஜமியத்துலமாவையும் ஜமியத்துலமாவோட தலைவரையும் இழுத்து ஒரு 10,000 உலமாக்களையும் இழுத்து விட்டு பேசிட்டோம் என்றால் அவ்வளோ பேர்ட்ட சப்போர்ட்டும் உங்களுக்கு வந்துடும் என்று நீங்க பகல் கனவு காணாதீங்க. அது எங்களுடைய வேலை அல்ல. அதுக்கு உங்களை நாங்கள் <clears throat> நீங்க அப்படியான ஒரு வழிகேட்டை செய்யறதுக்கு நாங்கள் ஒருபோதும் உங்களை விட்டுட்டு பார்த்துட்டு இருக்க மாட்டோம். நீங்க அப்துல் ராசிக்கும் நீங்களும் 2016-17 செய்த நாசகார வேலைகளின் பொழுது இந்த சமூகம் மௌனமாக இருந்தது ஒரு பெரும் தவறு என்று இப்போது அந்த சமூகத்துக்கு உணர்ந்திருக்கிறது. எனவே நீங்கள் எப்படித்தான் முக்கி முக்கி கத்தினாலும் உங்களை தூக்கி விடுகின்ற நிலையில் அல்லது உங்களுக்கு பின்னால் வந்து சேருகின்ற நிலையிலே முஸ்லிம் சமூகமும் கிடையாது, அங்கிருக்கின்ற அமைப்புகளும் கிடையாது என்பதையும் நான் இந்த இடத்தில் <clears throat> வலியுறுத்த விரும்புகின்றேன். ஒரு கருத்தை பேசுகிற நேரம், அந்த கருத்தை ஊடகங்களில் பேசுகிற நேரம் அந்த சொற்களுக்கு மிகவும் பலம் இருக்கிறது. எனவே அந்த சொற்களை நாங்கள் மிக தேர்ந்தெடுத்து கொண்டு வந்துதான் பேசுகின்றோம். நாங்கள் எங்களுடைய கற்பனை கெட்டிய கதைகளை அல்லது நாங்கள் எங்களுடைய மனதுக்கு வருகின்ற எண்ணங்களுக்கு வருகின்ற கருத்துக்களை உடனடியாக சொல்லுகின்றவர்கள் அல்ல. அது தொடர்பாக இங்கு நாங்கள் பேசுகின்ற பொழுது, இங்கு நாங்கள் ஒரு கருத்தை முன்வைக்கின்ற பொழுது அது தொடர்பாக ஒரு முன் ஆய்வை செய்துவிட்டுத்தான் அந்த கருத்துக்களை பேசுகின்றோம். எனவே நாங்கள் தொடராக முன்வைத்திருக்கின்ற யூடியூப்களிலே நாங்கள் முன்வைத்திருக்கின்ற கருத்துக்களுக்கு நாங்கள் பொறுப்பானவர்கள். அந்த பொறுப்பிலிருந்து நாங்கள் ஒருபோதும் நீங்க முடியாது. அந்த பொறுப்பு வாய்ந்த கருத்துக்களுக்கு சவால் விடுகின்ற பொழுது, அதை கருத்தாக எதிர்க்கின்ற பொழுது, அந்த கருத்து ரீதியாக வருகின்ற எதிர்கருத்துக்களுக்கு நாங்கள் காத்திரமான விமர்சனங்களை முன்வைப்போம். ஆனால் உங்களை போன்ற கீழ்த்தரமான, நீங்க ஒரு இடத்துல சொல்றீங்க, அவருக்கு என்ன தெரியும், அவருக்கு என்ன தெரியும், அப்ப உங்களுக்கு என்ன தெரியும்? இது நான் கேட்கலாமா?
உங்களை மாதிரி இந்திய TAMIL எனக்கு பேசலாமா? நான் அப்படி பேச மாட்டேன். எனக்கு அதுக்கான தேவையில்லை. எனக்குன்ற ஒரு ஒரிஜினாலிட்டி இருக்கிறது. இலங்கை மக்களுக்கென்று ஒரு TAMIL மொழி இருக்கின்றது. அந்த TAMIL மொழியில தான் நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் எங்கேயோ போய் கடன் வாங்கி கொண்டு வந்து பேசுகிற ஸ்லாங்கில் பேசுகிற ஆட்கள் இல்லை. ஆனால் அந்த ஒரிஜினாலிட்டியை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு இருக்கின்ற ஒரிஜினாலிட்டியை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் வந்து உங்களை ஒருபோதும் இந்த சமூகத்தினுடைய புல்லுருவி என்று சொல்ல மாட்டோம். அதுக்கான தேவையே கிடையாது. ஆனால் உங்களை நாங்கள் ஒரு முகவர் என்று சொல்வோம். அதுக்கான தேவையும் இருக்கிறது, அதுக்கான ஆதாரங்களும் இருக்கிறது. நீங்கள் ஒரு முகவர் என்பதை நான் மீண்டும் மீண்டும் சொல்வேன். உங்களுடைய அந்த முகவர் துறையில் இருந்துதான் இன்று நீங்கள் குழம்பி இருக்கின்றீர்கள் என்பதை நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவேன். உங்களுடைய முதலாளிகளுக்கு ஆபத்து வருகின்ற பொழுது நீங்கள் குழப்பமடைந்து அதற்கு முஸ்லிம் சமூகத்தையும் இழுத்து கொண்டு போய் பழிக்களாவாக்குகின்றீர்கள் என்று நான் சொல்லுகின்றேன். மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். ஜமியத்துல் உலமாவை நீங்கள் இதற்குள் இழுப்பது அல்லது 10,000 உலமாக்கள் என்று கொக்கரித்து பேசுவது எந்த விதமான அடிப்படைகளும் அற்றது. அதற்காக நாங்கள் இந்த கருத்துக்களை முன்வைக்கவில்லை. இப்போது உங்களுக்கு ஆபத்து ஏற்படுகின்றது, உங்களுடைய முதலாளிகளுக்கு ஆபத்து ஏற்படுகின்றது. எனவே சமூகத்திலிருந்து நீங்கள் தப்பி ஓடுவதற்காக அல்லது இந்த பாதுகாப்பு அமைப்பினர் விரித்திருக்கின்ற இந்த வலையிலிருந்து தப்பி ஓடுவதற்காக முஸ்லிம் சமூகத்தை ஒட்டுமொத்தமாக இழுத்து விடாதீர்கள். இது மிக ஆபத்தானது, மிக மிக ஆபத்தானது. ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு தொடர்பட்டு நான் தெரிவித்திருக்கின்ற ஒரு சில பெயர்களை நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். அந்த பெயர்கள் பொறுப்போடு குறிப்பிட்டிருக்கின்றேன். நான் பொறுப்பில்லாமல் குறிப்பிடவில்லை. அதற்கான விசாரணைகள் வருகின்ற பொழுது, அதற்கான நடவடிக்கைகள் வருகின்ற பொழுது சமூகம் அதனை கண்டுகொள்ளும். அது எங்களுக்கு தெரிந்த விடயம். ஆனால் பொறுப்பற்ற விதமாக நாங்கள் எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை என்பதை மீண்டும் வலியுறுத்துகின்றேன். ஜமியத்துல் உலமாவின் மீது அல்லது ரிஸ்வி முஃப்தியின் மீது எங்களுக்கு இருக்கின்ற விமர்சனத்தை நாங்கள் மிகவும் தெளிவாக முன்வைத்திருக்கின்றோம். நாங்கள் அதனை ஊடகங்களுக்கு வழங்குவதற்கு முன்னர், ஊடகங்களில் வந்து அந்த விமர்சனங்களை தெரிவிப்பதற்கு முன்னர் நேரடியாக ஜமியத்துல் உலமாவுக்கு அல்லது ஜமியத்துல் உலமாவினுடைய தலைமைக்கு அந்த விவகாரங்களை நாங்கள் கம்யூனிகேட் பண்ணியிருக்கின்றோம். இதுதான் உங்களுக்கு இருக்கின்ற விமர்சனம் என்பதை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். எனவே நாங்கள் பொறுப்பு வாய்ந்த ஊடகத்தின் சார்பாக பேசுகின்றவர்கள் என்பதை மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றேன். இந்த விவகாரம் தொடர்பாக நாங்கள் இன்று நேற்று பேசுகின்றவர்கள் அல்ல என்பதையும் நான் மீண்டும் ஒரு தடவை வலியுறுத்துகின்றேன். ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு முன்பும் சமூகத்திலே இவ்வாறான ஒரு அமைதியின்மையை நோக்கி சமூகம் செல்கின்றது என்கின்ற அவதானங்களை வெளியிட்டிருக்கின்றோம். ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்பும் தொடராக மக்களை அறிவூட்டுகின்ற விதமாக பல்வேறு ஆக்கங்களை, பல்வேறு குரல் பதிவுகளை தொடர்ந்தும் முன்வைத்திருக்கின்றோம். பல்வேறு கலந்துரையாடல்களை நடத்தியிருக்கின்றோம். அப்துல் ராசிக் அவர்களை கூட அழைத்து நாங்கள் ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருக்கின்றோம் என்பதை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றேன். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய நோக்கம் மக்களை எப்போதும் ஒரு நேர்மையான அடிப்படையில் வழிகாட்டுவதை அன்றி வேறு எதுவும் கிடையாது என்பதையும் வலியுறுத்தி கொண்டு, அன்புக்குரிய நேயர்களே, நாங்கள் முன்வைக்கின்ற கருத்துக்கள் எப்போதும் 100% சரியானவை என்று நாங்கள் ஒருபோதும் சொல்வது கிடையாது. நாங்கள் சொல்கின்ற கருத்துக்களில் பிழைகள் இருக்க முடியும், தவறுகள் இருக்க முடியும், உங்களுக்கு அது தொடர்பாக மாற்று கருத்துக்கள் இருக்க முடியும். எனவே கருத்தை கருத்தால் எதிர்க்கின்ற, கருத்தை கருத்தால் எதிர்கொள்கின்ற அந்த பக்குவத்தை நாங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு இது தொடர்பாக, எங்களுடைய கருத்துக்கள் தொடர்பாக மாற்று கருத்துக்கள் இருந்தால் அந்த கருத்துக்களுக்கு எதிரான மாற்று கருத்துக்களை நாகரிகமான முறையிலே நீங்கள் முன்வைக்க முடியும். அவற்றை ஏற்றுக்கொள்வதற்கு அல்லது அவற்றை பரிசீலிப்பதற்கு, அது தொடர்பாக எங்களுடைய அவதானங்களை செலுத்துவதற்கு நாங்கள் எப்போதும் தவறியது கிடையாது. ஆனால் தனிமனித தாக்குதல்களை அல்லது மோசமான சொற்பிரயோகங்களை அல்லது இழிச்சொற்களை பயன்படுத்துகின்ற ஒரு மோசமான வேலையை எவரும் செய்வதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதற்கான அனுமதியை அல்லது அதற்கான அங்கீகாரத்தை நாங்கள் ஒருபோதும் வழங்குவது கிடையாது. எனவே எங்களுடைய இந்த பதிவை தொடர்ந்து யூடியூபிலேயே பலரும் அவர்களுடைய லைக் ஷேர்களை அதிகரிப்பதற்காக அல்லது அவர்களுக்குரிய அவதானங்களை, சமூக அவதானங்களை, அட்டென்ஷனை பெற்றுக்கொள்வதற்காக பலரும் முயற்சிப்பதை காண்கின்றோம். அது தொடர்பாக நாங்கள் எந்த விதமான கருத்துக்களையும் இந்த இடத்திலே பதிவு செய்வதற்கு விரும்பவில்லை. அது அவர்களுடைய இயல்பு, சுதந்திரம், அவர்களுடைய சுபாவம், அவர்களுடைய எதிர்பார்ப்பு போன்றவை சார்ந்த விடயங்கள். எனவே எங்களுடைய கருத்துக்கள் தொடர்பாக உங்களுக்கு ஏதேனும், நேயர்களுக்கு ஏதேனும் மாற்று கருத்துக்கள் இருக்குமாக இருந்தால் அவற்றை நேரடியாக எங்களுடைய இந்த வீடியோ பதிவின் கீழ் வந்து கொமெண்ட்களாக நீங்கள் முன்வைக்க முடியும், அல்லது நேரடியாக எங்களை தொடர்பு கொண்டு அந்த மாற்று கருத்துக்களை முன்வைக்க முடியும் என்கின்ற அந்த பணிவான வேண்டுகோளையும் விடுத்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம்.
மிக நன்றி அஸ்மின். மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.